அவர்களே ரமதானுடைய மாதத்தில் இந்த ரமலான் மாதம் முழுக்க நமக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம ஊர்லேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா இருக்கக்கூடிய டெக்ஸ்டைலு கடைகள் அதெல்லாம் என்ன செய்வாங்கன்னா இந்த நோன்பு வர்றதுக்கு முன்னால் நோன்பு அட்டவணை அப்படின்னு ஒரு துண்டு பிரசுரம் அவங்க கடை விளம்பரத்தை போட்டு அடிச்சிடுவாங்க அதில் வந்து முதல் நோன்புலேருந்து கடைசி நோன்பு வரைக்கும் அந்த டேட்டோட சகருடைய ஆரம்ப நேரம் அதே மாதிரி சகர் முடிவு நேரம் இஃப்தார் நேரம் இடையில் ப்ரே டைமுகள் இதெல்லாம் போட்டு அதில் கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க நோன்பின் நீயத்து அப்படின்னு அடிச்சிருப்பாங்க நான் வைத்து சோமகதி நன்னதாயி பகிரம்தான் ஹாதிகி சங்கத்தில் இல்லாயிட்டாலா அப்படிங்கிற அந்த நீயத்து போட்டிருப்பாங்க அதே மாதிரி நோன்பு திறக்கக்கூடிய துவா அதையும் வந்து எழுதிட்டு அது பரவலாக இருக்கும் அதே மந்த வருஷம் வராதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா இன்றைக்கி பேப்பர் ரொம்ப தட்டா பற்றாக்குறையாக இருக்குது எக்ஸாமை கூட நடத்துகிறதா ஒரு நிலைமையில் நம்ம நாடு இருக்குது ஆனாலும் அந்த நீயத்து வைக்கிறது அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு ரொம்ப அப்படியே சர்ச்சை இருக்குது இந்த சகருடைய நேரம் இருக்குது இல்லையா அந்த சகருடைய நேரத்தில் எழும்பி சாப்பிட்டு முடிஞ்சிட்டு அந்த பாங்கு சொல்கிறதுக்கு இடையில உட்காந்து நீயத்து வைப்பாங்க பெரியவங்க சின்ன குழந்தையெல்லாம் அப்படியே உட்கார வச்சு நீயத்து சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க சொல்லுங்க ஒரு ஊரில் மூணு தடவை ஏழு தடவை அப்படியே நவைக்கு சௌமகதி நன்னதாய் பரலை ராமலா நகாதீசனத்து இல்லாய் இந்த வருஷத்து ரமலா மாசத்து வரலாண்ட நோன்பை யதாவாக நான் பிடிக்க நாளை பிடிக்க நீயத்து வைக்கணும் அல்லாவுக்கா அல்லாஹ்லாஇலா இல்லா ஹையோ ஐயம் அப்படிங்கிற அந்த துவாவை சொல்லிக் கொடுப்பாங்க மூணு தடவை நாலு தடவை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதோட தான் சரி நம்ம நோன்பு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருவாங்க ஒரு சிலர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாம்பு சொல்லிவிட்டோம் ஐயையோ நீயத்து வைக்கலையே அப்படின்னு நோன்பு இல்லை அப்படின்ற ஒரு நிலைமைக்கு கூட போய்ட்டே இருக்கிறாங்க நீயத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் இந்த நீயத்தை சொல்லித்தந்திருக்கிறோம் நபிகள் நான் சல்லமார்கள் இந்த நவைத்து சோமகதீன்கிற துவாவை சொல்லித்தந்தாங்களா சஹாபாக்கள் செஞ்சாங்களா ஏதாவது மது ஹபுகள் அது இருக்குதா அந்த மது ஹபுகளை நம்ம பின்பற்றணும் இமாம்கள் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா எந்த மதுஹபுலையும் கிடையாது சஹாபாக்கள் சொல்லலை சொல்லல சொல்லலை தபு சொல்லல சொல்லலை ரசூவுல்தாய் செலவலா செலவான்கள் சொல்லலை ஏதோ ஆரம்ப காலத்தில் உள்ள சாக்கள் இதை தந்திருக்கிறாங்க புத்தகங்களில் இருக்குது இந்த நவைத்து சௌமகதின் அப்படிங்கிறது நாளைய நோன்பை ஃபர்லான நோன்பை அதாவாக நான் பிடிக்கிறேன் அப்படிங்கிறத நான் எண்ணம் கொள்கிறேன் நவைத்து நான் நீயத்து வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க நீயத்துங்கிறது பாருங்கள் ஒரு அரபு சொல்லு நீயத்துங்கிறது ஒரு அரபி சொல்லி நவைத்து வந்தால் எண்ணம் கொள்கிறேன் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தமாக இருக்குது அப்போ இது சம்மந்தமாக இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா அல்லாவுடைய தூதர் சல்லல்லாசலம் அவர்கள் சொன்னார்கள் இன்னமல்ல அமலு பின்னி யார் எல்லா அமல்களுமே அவருடைய நீயத்துக்களை கொண்டு தான் இருக்கிறார் நீயத்து என்ன பாருங்கள் எண்ணங்கள் அவருடைய எண்ணத்தை கொண்டு தான் அவருடைய அமலுக்கு கூலி இருக்குது அப்படின்னு ஒரு நீண்ட அதிசிப்பாங்க அப்போ ஒரு மனிதன் வந்து அல்லாவுக்காக அவனுடைய தூதருக்காக தன்னுடைய இருக்கக்கூடிய இடத்த விட்டு மார்க்கத்தோடு வாழக்கூடிய ஒரு இடத்துக்கு போறானோ அதை ஹிஜரத்னு சொல்றது அப்படி ஹிஜரத்து போகிறானோ அவனுடைய ஹிஜ்ரத் வந்து அல்லா ரசூலுக்காக இருக்கும் எவன் வந்து அங்கே போன ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணலாம்னு போறான்னா அவன் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிடுவான் அங்கே போனால் பணம் சம்பாதிக்கலாம்ன்ட்டு போறான்னா அவன் அங்கே பணத்தை சம்பாதிச்சிடலாம் எனவே யாருனுடைய எண்ணம் எப்படி இருக்குதோ அவனுடைய விஷயம் அப்படித்தான் அப்படிங்கிறத நபிகள் நான் செல்லலாசலமாக சொல்கிறாங்க இந்த அதித வைத்துட்டு அந்த நீயத்தெல்லாம் உருவாகுது அது வந்து நோம்புக்கு மட்டும் இல்லை தொழுகைக்கு கூட முன்னாடி போய் நின்றுக்கிட்டு வந்து உசல்லி பர்லு அரபா ரகாஜினா அப்படின்னு சொல்லிட்டு தக்பீர் கட்டுவாங்க அப்போ இந்த நீயத்துக்கள் எல்லாத்துக்குமே நீயத்து குளிப்பு கடமையாக முன்னால் போய் குளிக்கிறதுக்கு நீயத்து இப்படி நீயத்து வைக்கணும் ஐயையோ நான் முது செஞ்சுட்டு நீயத்து வைக்க மறந்துட்டேன் நான் பரலாண்ண குளிப்பு குளிச்சுட்டு நீயத்து வைக்க மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கங்க இந்த நீயத்தை பொறுத்த வரைக்கும் இதை வாயால் மொழிகிறதா இல்லையா அப்படிங்கிறத நாங்கள் முதல்ல தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும் நம்ம ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு உறுப்புகள் இருக்குது பார்வை கன்று செவிப்பு கேள்வி காது சுவைத்தல் நாக்கு இப்படி ஒவ்வொன்றுக்கு இருக்குது இல்லையா பேசுதல் வாயு நினைத்தல் உள்ளம் அப்ப நீயத்து எண்ணம் கொள்ளுதல் நினைத்தல் அப்ப நீயத்தை எப்படிங்க உச்சரிக்கிறது நீயத்துங்கிறது மனசுல வர எண்ணம் அதுக்கு எதுக்கு வார்த்தை நான் சொல்றேன் நீங்க விழிக்கிறீங்க இன்னைக்கு டவுனுக்கு போய் மரக்கறையை வேண்டிட்டு வரும்போது உமா பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற எண்ணத்தோட நான் வந்தேன் அப்படின்னு சொல்றீங்க சரி நீங்கள் வெளிக்கிடும்போது பேக்கத்தை கிட்டே சொன்னீங்களா இன்று நான் சந்தைக்கு போய் மரக்கரை வகைகள் எல்லாம் வாங்கி விட்டு வரும்போது என்னுடைய தாயை சந்தித்து விட்டு வருவேன் அல்லாவுக்கா அல்லாவுலா இல்லா இல்லை சொன்னுங்களா ஆனால் உங்கள்கிட்ட சொல்கிற சொல்லு யாராவது கேட்டால் நீங்கள் என்ன சொன்னீங்க அவங்கள பார்க்குற நீங்கள் தொடர் தான் உங்களை பார்க்குற எண்ணத்தோட தான் வெளிக்கிட்டேன்றான் எண்ணம் என்பது மனதுக்குள் வருமே தவிர வார்த்தைகளால் வெளியில் வராதுங்க அப்போ நீங்கள் நோம்பு வைக்கிற எண்ணத்தில் தானே அந்த ஜாமத்தில் எழும்பி சாப்பிட்றீங்க எவ்வளவு நாளாக நம்ம அந்த ஜாமத்தில் சாப்பிட்றதே இல்லையே அந்த நேரம் யாருக்குமே சாப்பிடக்கூட முடியாது ஆரம்பத்தில் கொஞ்ச நாளைக்கு நமக்கு சகருக்கு சாப்பிடக்கூட முடியாமல் ஏன்னா அந்த நேரத்தில் சாப்பிட்டு பழக்கம் இல்லை அந்த நேரத்தில் எழுந்து கண்ணை கசைக்கிட்டு வாயப்பாழை ஒஷ் பண்ணிக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு ரொம்ப ஒரு வெறுப்பான ஒரு விருப்பம் இல்லாத பசிக்காத ஒரு நேரத்தில் உட்காந்து ஏதோ சாப்பிட்டாகணும் பவள் முழுக்க நம்ம சாப்பிடாம இருக்கணுமே தண்ணி குடிக்காம இருக்கணும் அப்படின்னு உட்காந்து சாப்பிட்றீங்களே என்ன தேவை இருக்கிறதுக்காக அந்த நேரத்தில் எலும்பி சாப்பிட்றீங்க அப்போ என்ன அது நோம்பு வைக்கிறது அதுதாங்கிற எண்ணும் அதை அல்லாவுக்காக செய்கிறோம் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்குதா இல்லையா அல்லாவுக்காக செய்யணுங்கிறதுனால தானே அதை கரெக்டாக பண்ணுறீங்க இல்லாட்டி தூங்கிட்டு போயிடலாமே எனவே அதுதான் எண்ணம் நீங்க நாளைக்கு நோம்பு வைக்கணுங்கிற எண்ணத்தில் தூங்குறீங்க நோம்பு வைக்கணும் எழும்புறீங்க நோம்பு வைக்கணும்னு சாப்பிட்றீங்க அதுதான் நீயத்தை தவிர நீயத்து ஒரு வார்த்தை ஜாலமே மார்க்கத்தில் அளிதுகளில் கிடையவே கிடையாது இமாம்கள் கூட சொல்லவே இல்லை பிற்பட்ட காலத்தில் நம்ம நாட்டில் இந்தியாவில் வந்த சில அறிஞர்கள் எழுதி வைச்சாங்களை தவிர சில மௌளைமார்கள் உருவாக்கினார்களை தவிர மார்க்கத்தில் அது இல்லை நபிகள் நாயன் சலவாசலம் அவர்கள் சொன்னார்கள் அந்த தவி அந்த அது எங்களுடைய இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை யாராவது புதிதாக கொண்டு வந்தால் அது நிராகரிக்கப்படும் என்றாங்க யாராக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவே நீயத்து என்பதொன்று வார்த்தைகளால் வருவதில்லை எண்ணங்களால் வருவது கண்டிப்பாக அல்லாவுக்காக நாம் இந்த மாதம் முழுக்க நோன்பு வைக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு தூங்கி எண்ணத்தோடு எழுந்து எண்ணத்தோடு சாப்பிடுவோம் கண்டிப்பாக அது நம்ம நோம்பாக இருக்கும் சில நேரத்தில் நம்ம தூங்கிட்டு வச்சுக்கோங்க தூங்கும் போது என்ன எண்ணம் நாளைக்கு நோன்பு வைக்கணும் சகருக்கெல்லாம் எழும்பிடணும் மூணரை மணிக்கே எலும்பிடணும் என்ற எண்ணத்தோடு தானே தூங்குறீங்க கண் வழிபாடலை தூக்கம் முகச்சி போச்சு சுபகுக்கு வாங்க சொல்லும் போது தான் அவங்களுக்கு கண் வழிபாடுது ஐயோ எலும்பலையே சாப்பிடலையே நீ கிளையாண்டு விட்டுறாதீங்க தூங்கும்போது அந்த எண்ணத்தோடு தான் தூங்கி கண்டிப்பாக நம்ம நோன்புதானுங்கிறத புரிஞ்சு